அல்லா மொழி. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வழித்துணை சாயப்பா உங்களுக்காக பேசுகிறேன். சில பிள்ளைகள் கோபத்திலே உடன் படிக்கிற குடும்பத்தில் இருக்கிற நண்பர்களிடத்தில் வேலை செய்கிறவர்களிடத்தில் மிகவும் கோபமாக நடந்து கொள்கிறார்கள். அந்த கோபம் அவர்களை தானாகவே எதிரிகளை உருவாக்கும்படியாக வைத்து விடுகிறது. அதுதான் உண்மை. அந்த மாதிரியான நேரங்களிலே நாம் கோபத்தை அடக்க வேண்டும். சில நேரங்களிலே பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் உனக்கு அறிவிருக்கிறதா என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது ஒருவேளை இருந்தால் இருக்கிறது என்று சொல்லலாம் நிதானமாக, இல்லை என்று சொன்னால் இல்லை என்றும் சொல்லலாம், அதையும் நிதானமாக சொல்லலாம். ஒருவன் அப்படி கேட்டுவிட்டால் அதற்கு பதில் உனக்கு இருக்கிறதா என்று கேட்கிறார்கள் அல்லது அடிக்க பாய்கிறார்கள். அனைவருக்கும் அறிவு ஒரே மாதிரி தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அவரவர் பழக்க வழக்கங்களினால் அவர்கள் அதை கூட்டியோ குறைத்தோ அது நடைபெறுகிறது, அது பெறப்பெறுகிறது. செயல் செய்வதால் ஏற்படும் அனுபவங்கள் அறிவை ஊட்டுகின்றன. அறிவு வேண்டும் என்று அனைவரும் நினைப்பது உண்டு. ஆனால் எப்படிப்பட்ட அறிவாக இருக்க வேண்டும், அது என்ன அறிவாக இருக்க வேண்டும் என்பதில் பலருக்கு தெளிவே இல்லை. வாழ்க்கையை வாழும் அறிவை கற்கும் நாம் வாழ்க்கை அறிவை நாம் கற்கிறோமா? பாடத்தில் இருக்கிற அறிவை கற்றுவிட்டு பட்டறிவை கற்க முயலுவதில்லை. அது பற்றி நாம் சிந்திப்பதே இல்லை. பல நேரங்களிலே ரிக்ஷா ஓட்டுகின்ற கூலி தொழிலாளி தன்னுடைய மனைவியை பிள்ளைகளை அதிகாரத்தால் கட்டி போடுகிறார். ஆனால் மிகப்பெரிய கோட்ட பொறியாளரோ அல்லது கலெக்டரோ கூட அப்படியான முறையிலே அந்த பிள்ளைகளையோ மனைவியையோ கட்டி போட முடிவதில்லை. ஆனால் பல நேரங்களிலே பல செயல்களில் நம்மை மூத்தோர்கள் முதியவர்கள் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை என்று திட்டி தீர்ப்பது உண்டு. நமக்கோ ஆமாம் சொல்லிவிட்டார்கள், நாம் எவ்வளவு படித்திருக்கிறோம், நமக்கு அறிவில்லையாம் என்று கோபம் வருவது உண்டு. சரி சரி, அப்படி நாம் படித்தவர்கள் எனில் இவர்கள் கூறும் அறிவில்லை என்பது என்ன? ஒரு கல்லூரி முடித்து படித்து மாணவன் தன் நண்பன் வீட்டிற்கு சென்றான்.
நண்பனின் வீடு மிகவும் ஆச்சாரமான வீடு. இவனோ இயல்பாக வாழும் நகரவாசி. வீட்டில் நுழையும் போது நண்பனை பார்த்த மகிழ்ச்சியிலே ஓடி வந்து அவனை கட்டி தழுவி உள்ளே அழைத்து சென்றான் நண்பன். நண்பர்கள் இருவரும் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நண்பனின் தாய் அங்கே வந்தார். இவனை பார்த்தவுடன் அவருக்கு பேரதிர்ச்சி. உடனே அவர் தனது மகனை உள்ளே அழைத்து, மகனே, உனது நண்பன் காலணியை அணிந்தவாறே உள்ளே வந்து விட்டான். உடனே அதை அகற்றி வெளியே வைக்கச் சொல். தந்தை வருகிற நேரமாயிற்று. அவர் பார்த்தால் அவ்வளவுதான் என்று மிகுந்த பரபரப்புடன் சொல்லி முடிப்பதற்குள் தந்தை உள்ளேவே வந்துவிட்டார். அவர் அவனை பார்த்தவுடன், உனக்கு அறிவில்லை? காலணியை அணிந்து கொண்டா உள்ளே வருவது? வெளியே போய் முதலில் அதை அகற்றி வை, பிறகு உள்ளே வா என்றார். இவனுக்கோ மிகவும் சங்கடமாகிவிட்டது. நாம் தான் கல்லூரியிலேயே முதல் மாணவன், நம்மை பார்த்து அறிவில்லை என்று திட்டிவிட்டாரே என்று அமைதியாக வெளியே சென்று காலணியை அகற்றி வைக்கும் பொழுது அவன் மனம் அந்த சங்கடத்திலிருந்து மீளவே இல்லை. வெளியே சென்றவன் வெளியே சென்று விட்டான். நண்பனுக்கு மிகவும் கோபம் வந்தது. அவன் தந்தையிடம் இதை பற்றி வழக்காட முற்பட்டு தந்தையிடம் சென்றபொழுது தந்தை கோபப்பட ஆரம்பித்தார். உன்னை சொல்லணும், உன்னை சொல்லணும், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இந்த மாதிரி பழக்க வழக்கம் தெரியாதவனோடெல்லாம் நட்பு கொண்டால் நீ அதை வைத்திருக்கிறாய நட்பு இன்னொரு முறை இன்னொரு முறை இப்படி நடந்தால் பிறகு நடப்பதே வேறு என்று எச்சரித்தார். இவன் வெளியிலே சென்றவனிடத்திலே வேகமாக சென்று, டேய் டேய், என்னை மன்னித்து விடடா, என்னை மன்னித்து விடடா, அப்பா, எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லைடா, யாரிடம் எப்படி பேசுவது என்றே அவருக்கு தெரியாதுடா, நீ ஒன்றும் மனதிலே வைத்துக் கொள்ளாதடா என்றான் அவன். இவனோ, பரவாயில்லடா, நான் ஒன்றும் நினைக்கலடா, நான் இன்னொரு முறை வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். ஆமாம் ஆமாம், இதில் உண்மையில் யாருக்கு அறிவில்லை? தந்தையோ காலணி அணிந்தவனை அறிவில்லாதவன் என்றார். பிறகு அறிவில்லாதவனிடத்திலே நட்பு வைத்திருக்கிறாயே என்று இவனையும் அறிவில்லாதவன் என்றார். இவனோ என் தந்தைக்கு அறிவில்லை அறிவில்லை என்றான். இதில் யாருக்குத்தான் அறிவில்லை? அறிவில்லை என்பது வழக்கச் சொல்தான். உண்மையில் அறிவு அனைவருக்கும் இருக்கிறது. அதை பயன்படுத்துவதில் ஏற்படும் குறைகளைத்தான் இப்படி சொல்லுகிறார்கள். வந்தவன் சென்ற பிறகு, ஆமாம், நாம் வீட்டிற்கு செல்லுகின்ற பொழுது காலணியை அகற்றிவிட்டு சென்றிருக்க வேண்டும், நம்மீதுதான் தவறு என்று உணர்கிறான் நண்பன். பாவம் அவன், அவனை நாம் தான் அவசர அவசரமாக உள்ளே அழைத்து வந்து விட்டோம். நமது வழக்கத்தை நாம் தான் அவனிடத்திலே சொல்ல மறந்து விட்டோம். இது முழுக்க முழுக்க என்னால் தான் என்று வருத்தப்பட்டான் மகன். தந்தையோ, என்னதான் இருந்தாலும் அவன் ஒரு விருந்தாளி, ஒரு விருந்தாளியிடம் இப்படியா நடந்து கொள்வது? என்ன இருந்தாலும் நாம் அப்படி திட்டியிருக்க கூடாது என்று வருத்தப்பட்டார்.
ஆம், இது உண்மைதான். மூன்று பேருமே தங்கள் மேல் தான் தவறு என்று வருத்தப்பட்டு கொண்டார்கள். தான் தான் தவறு செய்துவிட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டார்கள். உண்மையிலே இதற்கு காரணம் என்ன? எப்படி ஒருவன் அறிவில்லாதவன் ஆகிறான்? எப்படி அவனே அதை உணரவும் செய்கிறான்? அனைவருக்கும் அறிவு ஒரே மாதிரி தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அவரவர் பழக்க வழக்கங்களினால் அவர்கள் அதை கூட்டிக் கொள்வதோ குறைத்துக் கொள்வதோ நடைபெறுகிறது. செயல் செய்வதால் ஏற்படும் அனுபவங்கள் அறிவூட்டப்படுகின்றன. உண்மையில் உணர்ச்சி வசப்படுபவனே அறிவில்லாதவன். உணர்ச்சி வயப்படுபவனே அறிவில்லாதவன். எவன் ஒருவனுடனும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே தவறுகள் செய்கிறான். நண்பர்கள் சந்தித்து கொண்ட மகிழ்ச்சியிலே உணர்ச்சி வசப்பட்டு தாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை மறந்து அவச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டார்கள். தந்தையோ தவறு நடக்கிறதே என்ற கோபத்தில் உணர்ச்சி வயப்பட்டு முறை தவறி நடந்து கொண்டார். அவர்கள் இருவரும் உணர்ச்சி வயப்பட்டதனாலேயே அறிவில்லாதவர்கள் ஆகிவிட்டார்கள். அதனால்தான் அறிவில்லாதவர்கள் ஆகிவிட்டார்கள். அனைவருக்கும் அறிவிருக்கிறது. அதை பயன்படுத்துவதில்தான் நமது உயர்வு இருக்கிறது. உணர்ச்சி வயப்படாதவனே அறிவாளி. உணர்ச்சி வயப்படாதவனே அறிவாளி. உணர்ச்சி வயப்படுபவனே அறிவிலி. உணர்ச்சி வயப்படுபவனே அறிவிலி. நாம் எந்த ரகம் என்பதை நாம் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இதுபோல பொறுமையாக, நான் சொன்னது போல பொறுமையாக நீ இருந்தாயானால் நீ கண்டிப்பாக அறிவாளியாக நிற்பாய். சமுதாயத்திலே உயர்ந்து நிற்பாய். சமுதாயத்தில் அனைவராலும் மதிக்கப்படுவாய். நீ மதிக்கப்படுவாய். உன்னால் கூட மற்றவர்கள் மன்னிக்கப்படுவார்கள். அப்பொழுது நீ மகானாக மாறிவிடுவாய். அப்பொழுது நான் விரும்புகின்ற என் பிள்ளையாக நீ இருப்பாய். பிறகென்ன, உன்னோடு உந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.